இன்றைக்கி வந்து vanjaram meen varuval எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். King fish fry. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. த்ரீ டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நான் இப்போ வந்து சொல்கிறது ஒரு கிலோ வஞ்சரம் மீன் அளவுக்கு நான் சொல்கிறேன். தண்ணி விட்டு அரைக்காமல் அப்படியே அரைச்சி எடுத்துக்கோங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட். அடுத்து சோள மாவு பார்த்திங்கன்னா த்ரீ டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர். அடுத்து அரிசி மாவு three table spoon, lemon half எடுத்து நான் பிழிஞ்சு விட்டுருக்கேன். பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிகை, ஒரு பிஞ்ச். அடுத்து மஞ்சத்தூள் ஆஃப் ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஹோம்மேடு மிளகாய்த்தூள் one one and half table spoon எடுத்திருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா கொரியாண்டர் பவுடர், கொத்தமல்லி தூள் அது ஒரு ஸ்பூன். அடுத்து fish fry மசாலா அதுவும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கோம். அடுத்து சால்ட்டு சால்ட் வந்து ஒன் அண்ட் ஆஃப், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஆயில் வந்து மசால் வந்து ஸ்ப்ளிட் ஆகாமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து ஆயில் சேர்த்து பண்ணிக்கிறோம். அதனால் ஆயில் வந்து நான் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி சேர்க்காம ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப திக்காக இருக்கிறதுனால நான் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணுறேன். ரொம்ப சேர்த்துக்க வேணாம், மசாலா ஒட்டாது. லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் லைட்டாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பண்ணுங்கள், ஒரே அடியாக ஆட் பண்ணால் நிறையா வந்துடும். அப்புறம் பார்த்திங்கன்னா திக்காக இருக்காது. இப்போ வந்து மசாலா ரெடி ஆயிடுச்சு. ஃபிஷ்ஷை போட்டு ஃபிஷ்ஷில் அப்ளை பண்ணிடலாம். தனித்தனியாக ஒவ்வொரு ஃபிஷ்ஷாக எடுத்து ஒவ்வொரு பீஸாக பண்ணாலும் பண்ணலாம், இல்லை மொத்தமாக ஒட்டு மொத்தமாக பண்ணாலும் பண்ணலாம். நான் வந்து பவுலில் எல்லாத்தையும் சேர்த்து பாருங்கள் மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். மசாலா பார்த்திங்கன்னா இப்போவே பார்த்தா நல்லா மீனோட ஒட்டி இருக்கும்.
நல்லா ஷேக் பண்ணி விட்டுக்கோங்க. நான் இப்போ வந்து இதை வந்து டூ ஹவர்ஸ் வச்சு எடுத்திருக்கேன். வெளியில் வச்சாலும் சரி, நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கிட்டாலும் சரி, ஊறுற அளவுக்கு ஃபிஷ் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க, எண்ணெய் சூடாகிடுச்சு. எண்ணெய் வச்சுருக்கேன், சூடாகிடுச்சு. ஹீட் ஆனதுக்கப்புறம் ஃபிஷ்ஷை போடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு போடுங்க. ஃபிஷ்ஷை போட்டாச்சு. ஃபிஷ் ஃபிஷ் இதாகிட்டுருக்கு, ஃப்ரை ஆகிட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், மசாலா வந்து கொஞ்சம் கூட ஸ்ப்ளிட் ஆகி போகவே இல்லை. வந்து லைட்டாக கோல்டன் ப்ரௌன் வந்தவுடனே திருப்பி விட்டுக்கோங்க. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா நல்லா ட்ரை ஆகி இதாக இருக்குது. ஸோ அதனால் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டாச்சு, பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கூட மசாலா வந்து ஃபிஷ்ஷுலேருந்து வெளியே வரவே இல்லை. நல்லா பேஸ்ட்டாக இதாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து ட்ரை ஆகிடுச்சு, நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் எடுத்துக்கலாம். ஃபிஷ் ரெடி ஆகிடுச்சு. ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், fish fry ரெடி ஆகிடுச்சு. கிறிஸ்பியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆயிலும் அதிகமாக ஹோட்டலில் பார்த்தாலே தெரியும், டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சோனிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.